தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட வாழக்கூடிய தன்மை உடைய ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம் நீங்க தான். பல இடையூறுகளை அடைஞ்சவங்க தனுசு ராசிக்காரங்க. இன்னல் துன்பத்தையும் வம்பு தும்பு வழக்குகளையும் தேவையில்லாத சட்ட சிக்கல்களையும் அனுபவிச்சு இன்னைக்கு தான் பெருமூச்சா இருப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் தனுசு ராசி. ஒரு மனுஷன் இமாலய சாதனை அடைஞ்சு காசு பணம் நிறையா வந்து செலவுகளை நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மனைவியை தவிர மாற்றான் மனைவி மேலே ஒரு ஆசை வரும். அதுலேயும் நீங்கள் ஏமாறுவீங்க. தனுசு ராசியும் சிம்ம ராசியும் மேச ராசியும் ஒரே நேர்கோட்டாக தான் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறப்பிலே ஒரு பாம்புடைய தன்மையில் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அன்புக்குத்தான் அடிமையாக இருப்பீங்க, அதிகாரத்துக்கு யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டீங்க. தனுசு ராசிக்காரங்கள் இந்த 5 வருஷத்துல ஒரு சட்ட சிக்கலையும் நீங்க சந்திக்கக்கூடிய தருணம் உண்டு. அது கணவன் மனைவிக்குள்ள பிரிவாகவும் இருக்கலாம், இல்ல கணவனுடைய சொத்து பிரச்சனையாகவும் இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு சொத்து பத்தா கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் நிறையவே இருக்கு. ஆனா ஜாதகத்துல குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறனால ஆசைகளை தூண்டக்கூடிய தருணங்கள் உண்டு. கணவன் மனைவி இருப்பீங்க, கணவன் மனைவி தவிர மாற்றான் மனைவி மேல ஒரு ஆசைகள் தூண்டக்கூடிய நேரம் உண்டு. விதி உங்க சாம்ராஜ்யத்தையே சரிச்சு விட்டுரும். பெண் மோகம் உங்க சாம்ராஜ்யத்தையே சரிச்சு விட்டுரும். ராசிக்காரங்களுடைய அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சிக்கோ ஆவாது. இந்த ஒரு 3 மாசம் ரொம்ப கவனமா இருக்கணும். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. Bhakthi info Tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் 12 ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த 12 ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். ஆடி மாசம் சிவபெருமான் சூரியன் கடகராசியில பிரவேசிக்கும் போது இந்த மாசம் 17ஆம் தேதி, அதாவது ஜூலை மாசம் 17ஆம் தேதி தான் ஆடி மாசம் பிறக்குது. ஆடி மாசம் பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த நாள், உக்ரமான அம்மனுக்கு உகந்த நாள், உங்கங்க குல தெய்வத்துக்கு உகந்த நாள், பிடிச்ச தெய்வத்துக்கு உகந்த நாள் தான் இந்த ஆடி மாசம். ஆடி மாசம் தெருவெங்கும் தோரணங்கள், மாத்தோரணம், வேப்பலை தோரணம் கூத்து குலுங்கும் 4 வாரமே. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம வீட்டுல இல்லாம அந்த ஆடி மாசம் 30 நாளுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஒரு வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு கிடைச்சிருது. நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வருடம் இந்த ஆடி மாசம்தான். இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த நாள்னு சொல்லும் போது அந்த அம்மன் வழிபாடு நீங்க உங்க குடும்பத்துல ஒருத்தர் தலையானவரை கூட்டுக்கிட்டு ஒரு பெரிய தாம்பழத்தட்டு, மஞ்ச கிழங்கு ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் ஒரு 50 ரூபாய்க்கு மஞ்ச கிழங்கு, குங்குமம், வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், 2 மாதுளம்பழம், 2 ஆப்பிள், ஒரு 50 ரூபாய்க்கு ஜாக் ஃப்ரூட்டு, ஒரு புடவை, வசதி இருந்தா ஒரு நகை செட்டு, இதை வாங்கி அம்மனுக்கு தானம் கொடுத்துட்டு அப்படியே சாமியை மனப்பூர்வமா வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல ஆடி முடிஞ்சு அடுத்து சுபகாரியம். குழந்தை இல்லை சாமின்னு வழிபட்டன்னா குழந்தை பாக்கியம். திருமணம் கால தாமதமா கைகூடிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல உடையவங்களுக்கு திருமண பாக்கியம். படிச்சுட்டு வேலை இல்லை, இல்ல படிக்கிற புத்தி இல்லாம தொந்தரவுல இருக்கிறாங்க, இந்த காரியத்தை எல்லாம் முடிச்சு கொடுக்கறது இந்த ஆடி மாசம். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட வாழக்கூடிய தன்மை உடைய ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம் நீங்க தான். உங்களுக்கு தான் இந்த ஆடி மாசம் யோகமே. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணின் ஜாதக தன்மை உடையவங்க தான் நீங்க. பெண்ணா பிறந்திருந்தாலும் ஆணின் தன்மை இருக்கும். படிச்ச ஜாதகம், பண்புள்ள ஜாதகம், நிறைய டாக்டர்ஸு, நிறைய நர்ஸு, நிறைய அட்வொகேட்ஸு, ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஏசி காத்துக்கு இருக்க வேண்டியவங்க, பல ஜுவல்லரிஸு, ஷோரூம்ஸு, இப்படி 4 பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய தன்மையுடைய ஒரு அற்புதமானவங்கள்லாம் நீங்களாக தான் இருப்பீங்க. உங்களுதுலேயும் காவல்துறை இருக்குது, கலைத்துறை இருக்குது, பிரகாசிக்கக்கூடிய தருணமான ஒரு நேரம்லாம் உண்டு. ஆனால் நீங்கள் பட்ட துன்பத்தையும் இந்த 5 வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் சொல்ல முடியாது. பல இடையூறுகளை அடைஞ்சவங்க தனுசு ராசிக்காரங்க. இன்னல் துன்பத்தையும் வம்பு தும்பு வழக்குகளையும் தேவையில்லாத சட்ட சிக்கல்களையும் அனுபவிச்சு இன்னைக்கு தான் பெருமூச்சா இருப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் தனுசு ராசிக்கு. தனுசு ராசியில உள்ள ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வயசுல கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு 25, 30 வயசு, 35 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பீங்க.
35 வயசுக்கு மேலே இமாலய சாதனை அடையலாம். ஒரு மனுஷன் இமாலய சாதனை அடைஞ்சு காசு பணம் நிறையா வந்து செலவுகளை நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மனைவியை தவிர மாற்றான் மனைவி மேலே ஒரு ஆசை வரும். அதுலேயும் நீங்கள் ஏமாறுவீங்க. ஆனால் தனுசு ராசியில் உள்ள பெண்களை கெட்டுறதுக்கு மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ஆண் ஜாதகம், இந்த முதுகுத்தண்டு ஆணுக்குடையது. பலம் வாய்ந்த ஒரு தன்மை உடையவங்க தனுசு ராசியில் உள்ள பெண்கள். தனுசு ராசியும் சிம்ம ராசியும் மேச ராசியும் ஒரே நேர்கோட்டாக தான் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறப்பிலே ஒரு பாம்புடைய தன்மையில் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அன்புக்குத்தான் அடிமையாக இருப்பீங்க, அதிகாரத்துக்கு யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டீங்க. தனுசு ராசியில் உள்ள பெண்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய மோதல்ல இருந்தீங்கன்னா நீங்கள் கோழி முட்டையை ஆயிடுவீங்க. சீக்கிரத்திலேயே குழந்தைய பெற்றுருவீங்க. சீக்கிரத்தில் குழந்தை பெற்றுட்டா உங்கள் வாழ்க்கையானது அந்த பிள்ளையை வளர்த்து வாலிபமாக்கி அதை படிக்க வச்சு அதை ஸ்கூல் சேர்த்து காலேஜ் முடித்து இதுலேயே உங்கள் வாழ்க்கை போயிடும். தனுசு ராசியில் உள்ள பெண்களுக்கு ஏற்ற மனநிலைக்கு ஏற்ற உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ணக்கூடிய தருணம் உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு செய்ய மாட்டார். எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்க்கணும். வீட்டையும் பார்க்கணும், நாட்டையும் பார்க்கணும், பிள்ளைங்களுடைய வளர்ச்சியும் பார்க்கணும், உங்களுடைய தன்மையும் பார்க்கணும். கல்லு மண்ணு சுமந்தாது உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றக்கூடிய தருணம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. தனுசு ராசிக்காரங்கள் இந்த 5 வருஷத்தில் ஒரு சட்ட சிக்கலையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணம் உண்டு. அது கணவன் மனைவிக்குள்ள பிரிவாகவும் இருக்கலாம், இல்லை கணவனுடைய சொத்து பிரச்சனையாகவும் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சொத்து பத்தா கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் நிறையவே இருக்குது. தனுசு ராசி செம்ம ராசிங்க. தனுசு ராசிக்கார பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடினமான உழைப்பாளின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கார பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சியம் உடையவங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அம்பாளுடைய ரூபம் கூட சொல்லலாம். ஒரு கட்ட காலத்து மேலே அவங்கள மதிங்க. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு தான் யோகம். ஏன்னா 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருக்காரு. 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வீட்டில் தான் குரு பகவான் பலமாக இருக்காரு. கால தாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய தன்மை உடையவங்களுக்கு திருமணம் ஏற்பாடு. ஆனால் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து மிதுன ராசியில் இருக்கிறனால ஆசைகளை தூண்டக்கூடிய தருணங்கள் உண்டு. கணவன் மனைவி இருப்பீங்க, கணவன் மனைவி தவிர மாற்றான் மனைவி மேலே ஒரு ஆசைகள் தூண்டக்கூடிய நேரம் உண்டு. விதி உங்கள் சாம்ராஜ்யத்தையே சரிச்சு விட்டுரும். பெண் மோகம் உங்கள் சாம்ராஜ்யத்தையே சரிச்சு விட்டுரும்.
தனுசு ராசியில் ஆண்கள் தயவு செய்து பெண் மோகங்கள் ஏற்படுத்திக்காதீங்க. நிறைய சம்பாதிக்கணும், நிறைய ஜாலியாக இருக்கணும், கோயிலுக்கு போகணும், அரசியலில் பிரவேசம் பண்ணணும், 4 பேரை தெரியும்னு வச்சுக்கோங்க. தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு பொதுவாக ஆவாதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. இருந்தாலும் ஆடி மாதத்துக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு 8வது வீட்டில் தான் இருக்குது. அதனால் பயம் வேண்டாம். தனுசு ராசியில் உள்ள தாய்க்கு ஆவாது, கவனமாக இருக்கணும். அது தாய்க்கு கண்டன்னு சொல்லலாம், தாய்க்கு கஷ்டம்னு சொல்லலாம், தாயினால் ஒரு பிரச்சனை வரும்னு கூட சொல்லலாம். கவனமாக இருந்துக்குங்க. தனுசு ராசியில் உள்ள ராசிக்காரங்களுடைய அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சிக்கோ ஆவாது இந்த ஒரு 3 மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா கூகுள் மேப்பில் kgf கருப்பசாமின்னு போட்டால் இந்த இடம் லொக்கேட் ஆகிடும். வரும்போது 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம். நான் ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் தான் வாங்குவேன். இதை வச்சு முறையாக பார்த்தா நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளில் நான் சொல்லுவேன். என்னை பார்க்க வரேன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் நான் பதில் சொல்கிறேன். சிவாய நம.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்படுகின்ற நல்ல விதமான மாற்றம் என்ன, என்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்னை பொறுத்தளவு தனுசு ராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15ஆம் தேதி வரையும் உறுதியாக நிதானமாக இருக்கணும். 15, 17க்கு மேலே நல்ல சிறப்பான மாற்றம் உண்டு. உங்களுக்கான இயக்கமே ஆடி 18க்கு அப்புறம் தான் பெருக்காக போகுது. பெருக்கு, கூட்டு, வகுத்து எல்லாத்தையும் ப்ளஸ் ஆக்கு, எல்லாமே ப்ளஸ். ஆடி 18 வரையும் கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் கவனம். இதைத்தான் இந்த 3 விஷயந்தான் கரெக்டாக கடைபிடிச்சிட்டிங்கன்னா ஆடி மாதம் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு அற்புதமான மாதம். ரொம்ப நாட்களாக, ரொம்ப வருட காலங்களாக அல்லது ரொம்ப மாத காலமாக இதை செய்யலாம், இதை செஞ்சால் என்ன வரும், இதை செய்யலாம், இதை செஞ்சால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்களில் தடைகள், கவலைகள், போராட்டங்கள் இருக்குது அப்படின்னா அவ்வளோ விஷயங்களும் தகர்த்தெறிஞ்சு நீங்கள் ஆடி 18க்கு அப்புறம் செஞ்சு முடிப்பீங்க. சூப்பராக மதிப்பு வாங்குவீங்க.
புதுசாக ஒரு கம்பெனி தொடங்கணும்னு முயற்சி எடுப்பீங்க. ஆடி 18க்கு அப்புறம் அதற்கான செயல்பாடை செயல்படுத்த ஆரம்பிங்க. ஆவணியில் தொடங்கும். ஆவணிக்கு முன்னாடி புதிய விஷயங்களை நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்கள் உறுதியாக செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்னா, சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி. உங்கள் ராசிக்கு 9க்குரியவன் தான் சூரியன். அப்படிப்பட்ட சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த ஆடி மாதம் துவக்கத்தில் அமர்றாரு. அப்போ 8ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்தால் என்ன பண்ணணும்னா, புதிய முயற்சிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வேகமாக செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால ஓரளவுக்கு அடி விழும். என்னென்னா குரு பார்வை உங்களுடைய ராசிக்கு இருப்பதனால என்ன ஆகும், ஓரளவுக்கு ஒரு சின்ன பாதிப்பு. அதனால் பாதிப்பே வரக்கூடாதுன்னு நினச்சா என்ன பண்ணும், ஆடி 18க்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி எடுக்கணும். வேலையில் இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளி மாநிலத்திலாம் உங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்துருவாங்க. போ கிளம்பு, வெளியூர் போ, இந்த ஊரில் இருந்தது போதும் கிளம்பு அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, கிரகங்கள் மூலமாக, கிரகங்களுடைய செயல்பாடு மூலமாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தனுசு ராசியில் உள்ள பெண்கள் தனக்கான அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஆற்றல், தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஆற்றல், பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் ஆடி மாதத்தில் 18ஆம் தேதி முதல் உறுதியாக பெற முடியும். ஆடி 18லேருந்து ஆவணி வரையும் உங்களுடைய ஆட்டம்தான். ஜம்முன்னு ஜம்மு ஜம்முன்னு தூள் கலப்பலாம், பட்டைய கலப்பு அப்படின்னு மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. ஆனால் ஐந்தண்ணி என்ன பண்ணணும், நம்மளுடைய தனுசு ராசி பெண்கள் உறுதியாக நிதானமாக பொறுமையாக செயல்படணும், அவசரப்படக்கூடாது. அதே போல் தனுசு ராசியில் உள்ள நம்முடைய மாணவ செல்வங்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தணும். படிக்கிறத தவிர வேறு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஃபோனை நோண்டினேன், கொஞ்ச நேரம் வந்து டிவியை பார்த்தேன், அதுக்கப்புறம் படிக்கிறேன், நோ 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 நோ, சான்ஸே இல்லை. உங்கள் முழு கவனம் படிப்பில் இருந்தால் உங்களுடைய வாத்தியார் உங்களை வந்து கூட்டு வச்சு பாராட்டுவாங்க. திறமையான பிள்ளை, திறமையான பையன், நல்லா படிக்கிறான், சிறப்பாக இருக்கான்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த கவனம் கொஞ்சம் சிதறிச்சுன்னா எவ்வளோ நல்ல பேர் வாங்கி வச்சுருந்தீங்களோ அந்த நல்ல பேர் எல்லாம் காணாமல் போயிடும், அந்த மதிப்பு கிடைக்காம போயிடும். அதனால் முடிஞ்சளவு என்ன பண்ணுங்கள், நம்மளுடைய தனுசு ராசி மாணவ செல்வங்கள், மாணவ குழந்தைகள் உறுதியாக என்ன பண்ணுங்கள், முழு கவனமும் படிப்பில் செய்யுங்க. படிப்பில் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களை யாராவது கூப்பிட்டு எனக்கு ஒரு சாட்சி கையெழுத்து போட்டுருங்க, ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட ஒரே வார்த்தை, நான் இந்த ஊரில் இல்லை, நான் வருவதுக்கு லேட்டாகும் அப்படின்னு எப்படியா தட்டி கழிச்சிருங்க. அவசரப்பட்டு உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப உறவுக்காரங்க, ரொம்ப உயிருக்கு உயிரானவங்க அப்படின்னு நினச்சி கையெழுத்து போட்டுட்டீங்க அப்படின்னா, நீங்கள் கையெழுத்து போட்ட அடுத்த செகண்ட்லேருந்து அந்த அத்தனை விதமான தொகைக்கு பங்குதாரர் நீங்கள் தான். நீங்கள் தான் கட்டணும். அவர் கட்ட முடியாது. கெட்ட நினச்சாலும் அவர் கட்டக்கூடாது கிரகங்கள். அப்போ இந்த காலகட்டம் கையெழுத்து போடும்போது ரொம்ப ரொம்ப யோசித்து போடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. போட்டுறாதீங்கன்னு சொல்லவே மாட்டேன். போடாதீங்க. போடாமல் இருக்கிறது வரையும் உங்களுக்கு நன்மையே கொடுக்கும். ஒரு மாற்றத்தை கோச்சார கிரகங்கள் உறுதியாக கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நிறைய ஒரு ஆசைகளை வைத்து அது மனதில் அடக்கி கொள்பவர்கள் தான். அதுக்கு நேரம் காலம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள். உங்களுக்கு இப்போ ஒரு சின்ன ஆசையே இருக்கு அப்படின்னா அந்த சின்ன ஆசையை உடனே வெளியில சொல்ல மாட்டீங்க. அதுக்குன்னு நேரம் காலம் பார்த்து இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் அதை வெளிக்கொண்டு போபவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்களா இருப்பீங்க. நிறைய ஒரு குடும்ப உறவுகள்ல ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்கக்கூடியவர்களும் இந்த தனுசு ராசி என்பர்கள் தான். ஆனா அந்த குடும்ப உறவுகள்னால ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம், அந்த குடும்ப உறவுகள்னால பெரிய இழப்புகள்லையும் சந்தித்தவர்களும் இந்த தனுசு ராசி என்பர்கள். இவர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு பொலிவையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது, 10ஆம் இடத்துல வரக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் அந்த தொழில் ஸ்தானத்துல ஒரு நல்ல ஒரு நிரந்தர தன்மையை, ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழில்ல அதிகப்படியான கடன்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த கடன்களின் மூலமாக தேவையில்லாத ஒரு இழப்புகள், தேவையில்லாத பிரிவுகள், குடும்ப பிரிவுகள்ன்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். கடன் கடன் கடன், கடனை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த தனுசு ராசி என்பர்கள் தொழில்ல அவ்வளவு அளவுக்கு கடன்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆடி மாதத்துல ஒரு சின்ன ஒரு மாற்றங்கள், அந்த கடனில் இருந்து நிவர்த்திகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கடன் மூலமாக ஏற்பட்ட பிரிவுகள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது. வேலை இழந்தோர்களுக்கு இந்த ஆடி மாதம் வேலை வாய்ப்புகள்ன்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த வேலை இழப்புகள் பாத்தீங்கன்னா சாதாரணமாலாம் இருக்காது. நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு படி உயரதான் உங்களுக்கு அந்த பொசிஷன், உங்களுக்கு உண்டான மதிப்பு, அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். நிறைய பேர் டீச்சிங் உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு மன இறுக்கங்கள், அதாவது மென்டல் டென்ஷன்ன்றது அதிகப்படியாக இருக்கும் டீச்சிங் உத்தியோகத்துல. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் அது எல்லாமே வேலை பளுகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரெஷர்ன்றது, மென்டல் ப்ரெஷர்ன்றது முழுமையாக விலகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அங்க நிரந்தர விசாக்கு ஏற்பாடு பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையான ஒரு அமைப்பா இருக்கும். நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தானாக அப்ரூவர் ஆகிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது. வேலை வாய்ப்புல இருந்த சிக்கல்கள், நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு தீரப்போகுது. ஏன்னா வேலை போயிட்டு ஒரு 3 மாசம் 6 மாசம் இருந்து அங்க வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு டெம்பரவரியான உத்தியோகமே பார்த்து பார்த்து அந்த வருமானத்திற்கு மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்தியால இருந்து பணம் அனுப்புனாதான் அங்க நீங்க ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே வெளிநாடு போய் ஏமாந்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆடி மாதத்துல ஒரு நிரந்தர வேலை அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்குமா? அங்கதான் அங்க செக்கே வைக்கிறார் நம்மளுக்கு தெய்வம் கடவுளே. அதனால அந்த எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்பார்த்த வேலைகளோட எதிர்பார்த்த வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு வேலை, அதை விட நீங்க எதிர்பார்க்கறத விட இந்த மாதத்துக்கு நமக்கு இவ்வளவு வருமானம் வரணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பீங்க. அந்த வருமானம் வந்தாலே எந்த வேலையா இருந்தாலும் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுல ஒரு நிறைய ஒரு முன்னேற்றங்கள்ன்றது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள்ல நிறைய ஈடுபடக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டம் லிவிங் டுகெதரா இருக்கிறீங்க, இல்ல காதல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்லாம் அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வீட்டுக்கு தெரியாம சில வேலைகளை செய்யும் போது அது அந்த உறவுகளுக்கு தெரிந்து அங்க அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, தேவையில்லாத அசிங்கங்களை படக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல, இந்த ஆடி மாதத்துல கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால காதல் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்க உங்க பெற்றோர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்வது நல்லது. நான் இந்த மாதிரியாக இருக்கிறேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இந்த மாதிரியாக திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனா எனக்கு இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், நான் ஒரு லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படின்ற மாதிரியாக அவங்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்றது நல்லது. நீங்க இப்பவே சம்மதம்லாம் வாங்கணும்ன்ற ஒரு அவசியமே கிடையாது. சம்மதம் வாங்கினாலும் திருமணம் செய்யக்கூடிய ஒரு யோகமான காலகட்டத்தில் காதல் செய்பவர்கள் கிடையாது. அதனால பெற்றோர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்றது நல்லது. இல்ல தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். 90ஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே 91, 92, 93, 94 இந்த மாதிரியான இயர்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்துல திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். திருமணம் பாக்குற முயற்சிகள்ல உடனே வரன் அமைஞ்சு அதை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு உப்பு தாம்பூலம் மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா தொழில்முறை முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். லாபங்கள் பணவரவுகள்ன்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த தொழிலுக்காக நீங்க நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த பிரயாணங்கள்ன்றது அதிகமா இருக்கும். ஒரு லக்ஸுரியான ஒரு டிராவல், ஃபிளைட்ல தான் போறது, பிசினஸ் கிளாஸ்ல தான் போறது. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க ட்ரெயின்ல போனாலும் பிசினஸ் கிளாஸ் ட்ரெயின்ல தான் போறது. இந்த மாதிரியான ஒரு லக்ஸுரியான பிரயாணங்கள்ன்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாலாம்பிகையை வழிபாடு பண்ணுங்க. பாலாம்பிகை அப்படின்றது ஒரு கன்னி தெய்வம். அந்த பாலாம்பிகையை வழிபாடு பண்ணும்போது ஒரு குழந்தை தெய்வம்னு சொல்லலாம். அந்த பாலாம்பிகையை வழிபாடு பண்ணும்போது ஒரு குழந்தைகிட்ட ஒரு சின்னதா ஒரு பேனாவோ ஏதோ ஒண்ணு கேக்குறோம், அந்த பொருளை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறோம். அந்த குழந்தை என்ன பண்ணும், உடனே அது என்ன கேக்குறாங்களோ அதை அப்படியே நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்கு தெரியாது, யோசிக்கலாம் தெரியாது, எதுக்காக கேக்குறாங்க, ஏன் கேக்குறாங்க, இதனால அவங்களுக்கு என்ன இருக்கு, இவங்க எதுனா இதை வச்சு என்ன செய்ய போறாங்க அப்படின்லாம் அந்த யோசனைன்றது அந்த குழந்தைகளுக்கு கிடையாது. அதே மாதிரிதான் இந்த பாலாம்பிகையும். நீங்க போய் கேட்க போறீங்க, அந்த பாலாம்பிகை உங்களுக்கு அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக தான் காட்சியளிக்க போறா. அதுவும் ஆடி மாதத்துல நீங்க அந்த பாலாம்பிகையை பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு முழுமையான ஒரு பினான்சியல் சம்பந்தப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நீங்க நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாதுளம்பழம் வாங்கி கொடுங்க. கோயில்களுக்கு மாதுளம்பழம் வாங்கி கொடுங்க. இல்ல மாதுளம்பழத்தினால ஒரு மாலை போடுறதோ, இப்பெல்லாம் எல்லா இடத்துலயும் எல்லா வசதியும் வந்தாச்சு. அதனால மாதுளம்பழம் அர்ச்சனை பண்றதோ மாலையாக போடுறதோ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அதுவும் இந்த பாலாம்பிகை தேவிக்கு பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த தனுசு ராசி என்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.